ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி பாவக்காயை வச்சு இன்றைக்கி புதுவிதமான ஒரு டிஷ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சேனலுக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு நான் முந்நூறு கிராம் அளவு வந்து பாவக்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து ரொம்ப நைஸாகவும் கட் பண்ணாமல் இது எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் இப்போ காட்டுறேங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணியாச்சு. இந்த பாருங்கள், இது மாதிரி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. நீக்கிட்டு இந்த அளவு வந்து கட் பண்ணிக்கலாங்க. இப்போ மற்றதையும் எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேங்க. இதை இப்போ நல்லா இதை வந்து இதில் நல்லா இப்படி அலசி எடுத்துக்கலாங்க. இதை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், நம்ம நல்லா மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் சுத்தமாக நீங்கள் கசப்பு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணியிலே, அந்த உப்பு மஞ்சள் தண்ணியிலே கொஞ்சம் நேரம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கட்டும், பாவக்காய் கசப்பாக தானே இருக்குன்றனால நான் வந்து உடனே வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ என்ன இதை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி பேஷன் எடுத்துட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் இல்லைங்க, சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் எடுத்து ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேங்க. அதை வந்து நம்ம இந்த பேசனில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோடைய நாலு வரமிளகாய்ங்க. இப்போ ஒரு இட்லி சட்டியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி இதை உள்ளே அப்படியே வச்சிடலாங்க. இதில் வந்து தண்ணி நம்ம எதுவும் ஊற்ற வேணாம். இதுலேயே நம்ம தக்காளி வெங்காயன்றனால இதுவே நல்லா குக் ஆயிருங்க. இப்போது தட்டு வச்சு இதில் பாவக்காயெல்லாம் இதோட சேர்த்துடலாங்க. ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது நல்லா பஞ்சு மாதிரி வேகட்டும். பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கும். நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாங்க. பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம இன்னும் வந்து இதில் கிரேவி பொடி ஐட்டம்லாம் இதில் சேர்க்கணும். அதனால் இந்த அளவு வெந்தால் போதும். இது வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்தது எல்லாத்தையும் நம்ம அப்படியே மிக்சி ஜாடியில் வந்து சேர்க்க போகிறோங்க. முதல்ல ஒரு பொடி அரைக்கணும், அது என்னன்றதை பார்த்துடலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலையும் எடுத்துக்கலாங்க. நம்ம ரோஸ்ட்டு தான் இதெல்லாம் பண்ண போகிறோம். இது முந்திரி பருப்புங்க, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு மிளகுங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலைங்க, கொஞ்சம் ஜீரகங்க, இதில் கொஞ்சம் சோம்புங்க இதில். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையும் இதில் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் கொட்டிடலாங்க. இது இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஆற வச்சுட்டு இதை ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாடியில் சேர்த்து இதை ஒரு பவுடராக அரைக்க போகிறோங்க. இதை இப்போ இதை ஒரு பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இது மாதிரி தாங்க இருக்கும், குறை குறைன்னு தான் இருக்கும். இப்போ இதோடைய மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் தூளுங்க, மல்லிப்பொடிங்க, தனியாத்தூள் அது வந்து ஒரு ஸ்பூனுங்க. இது வந்து கறி மசாலாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இந்த போட்டிருக்கோம். இது வந்து நான் எல்லா கிரேவி எல்லாமே மட்டன் ஐட்டம் எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன். அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். லிங்க்கு கொடுக்குறோம், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனுங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா பல்ஸ் விட்டு நல்லா மூ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்ச எல்லா பவுடரையும் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு நம்ம வேக வச்ச இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நம்ம இதே ஜாடியிலே போட்டு இதையும் ஒரு அரைச்சிடலாங்க. இது மிளகாய் நம்ம இந்த வேக வச்சோம் பார்த்தீங்களா எல்லாமே, இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துடலாங்க. தக்காளி வெள்ள இந்த தோல் மட்டும் எடுத்துகிட்டு இதோட சேர்த்துடலாங்க. இப்போ இதையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம பாகற்காயை நல்லா வேக வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்குள்ளேயே இந்த பொடியெல்லாம் நல்லா ஸ்டஃப் பண்ணிடலாங்க. நம்ம பொடியெல்லாம் போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் அப்ளை பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ வாங்க எப்படி கிரேவி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ வடை சட்டி வச்சாச்சுங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சுங்க. நல்லெண்ணெயில் செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கடுகுங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு பத்து பல் பூண்டு வந்து உரித்து இது மாதிரி தட்டி வச்சுருக்கேங்க. அதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை இதோட ஊற்றிடலாங்க. மிக்சி அலசின தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க இதில். இப்போ இது கொதிச்சுக்கிட்டே இருக்கிற இந்த டயத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க, இதுக்கு தேவையான அளவு. இப்போ இந்த நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா இந்த பாவக்காய், இதை இதோட சேர்த்துடலாங்க. நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சதில் இந்த மிச்ச பொடி இருக்குங்க, அதை இதோட சேர்த்துடலாம். நம்ம எல்லாமே அளவாக தான் எடுத்தோம், அதனால் கரெக்டாக இருக்குங்க. காரம் உப்புலாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சம் இதுலேயே காரம் போட்டுக்கோங்க, உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம எல்லாமே ஸ்டெப் கரெக்டாக அளவாக தான் நான் எடுத்து உங்களுக்கு பொடி பண்ணேன். அதனால் நமக்கு எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். இது இப்போ கொஞ்ச நேரம் வந்து வேகட்டுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்க, நம்ம சூப்பராக பாவக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. புதுமையான விதத்தில் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நம்ம கசப்பு வந்து காரத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெல்லங்க. இப்போ இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட பாவக்காய் அடுத்த ட்ரிப்பு வேணும் அப்படின்னு கேட்டு உங்கள்கிட்ட விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் வெந்திருக்குன்னு பாருங்கள், பஞ்சு போல் வெந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.